ஃப்ரெண்ட்ஸ், நான் முட்டை குழம்பு எப்படி வைக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நறுக்கணும், சரிங்களா? வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு அதுக்கப்புறம் நான் சிம்பிள் தான், முட்டை எடுத்து உடச்சி லைட்டாக ஊற்றி ஊற்றி விட்டோமா. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்கள். நெக்ஸ்ட்டு லைட்டாக கிண்ட வேண்டியதான். கிண்டிட்டு இன்னும் நல்லா கிண்டணும். வேகிற வரைக்கும் நல்லா முட்டையை நல்லா கிண்டணும், ஓகேங்களா? கவனமாக பாருங்கள். ஸோ சிம்பிள் தான், ஈஸியாக நீங்கள் கூட வீட்டில் பண்ணலாம். நல்லா கிண்டுறோமா, நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கிண்டணும், சரிங்களா? நல்லா கீழே வந்து ஆக்சுவலாக கட்டிக்கா கட்டியாக இருக்கக்கூடாது, பிடிச்சிக்கும். வீட்டில் வந்து முட்டை அப்படியே ஒட்டிக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து பண்ணுறோம். ஸ்டவ் லைட்டாக மெதுவாக ஸ்லோவாக வச்சுக்கணும், சரிங்களா? ஸ்லோவாக வச்சுட்டு திருப்பி இன்னொரு வாட்டி கிண்டணும்.
என்ன ஒரு எத்தனை ஒரு
சும்மா நாலு வாட்டி பக்காவாக கிண்டி கிண்டி ஒரு டவல் சுடும் உங்களுக்கு. ஆக்சுவலாக டவல் வச்சு எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, நல்லா கிண்டுங்க, வேகிற வரைக்கும் கிண்டுங்க, சாகிற வரைக்கும் கிண்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்போ பாருங்கள், கேமரா திருப்பியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், அடுத்து சோறு எடுத்து போடணும்னா போடுங்க, இன்னும் போடுங்க, இன்னும் போடுங்க, இன்னும் போடுங்க, இன்னும் போடுங்க, போட்டுகிட்டே இருங்க, போட்டுகிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கங்க, நல்லா போடுங்க. சாப்பாடு நல்லா போட்டு நல்லா சாப்பிடுங்க. முட்டை குழம்பு அருமையாக இருக்குங்க, சும்மா பிரமாதமாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சும்மா வச் எங்கள் வீட்டில் வச்சாங்க, அதே மாதிரி உங்கள் வீட்டில் வச்சு வச்சு வேறு லெவல் பண்ணுறீங்க, பிரமாதமாக இருக்கும். வச்சு செய்யுங்க, சரிங்களா? உங்கள் புருஷன் நல்லா ஆக்கி போடுங்க, உங்கள் மனைவி மாதிரி உங்கள் குழந்தைங்க எல்லாத்தையும் ஆக்கி போடுங்க. சும்மா கிண்டோ கிண்டு கிண்டுங்க, எப்படி கிண்டோ கிண்டு கிண்டுங்க, அது வேறு லெவலுங்க. அது அப்படி தான் கிண்டணும். சும்மா வச்சு என்ன இருந்தாலும் சரிங்க, மனைவி கையால் சாப்பிட்றதே சுகமே சுகம். ம் உப்பு இருக்கா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம நம்ம மனைவி செஞ்சு கொடுக்குறா சாப்பிட்டு என்ஜாய் என்ஜாய் பண்ணுங்க வாழ்க்கையில், அவ்வளோதாங்க வாழ்க்கை. இது விட்ட வேறு என்ன இருக்குது வாழ்க்கையில்? பாருங்க பாருங்க, அவ்வளோதாங்க.
போதும் போ.
சும்மா வச்சு செய்யுங்க, வேறு மாதிரி செய்யுங்க.